வணக்கம். விருச்சக ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் கடகராசியில் குரு பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்து விருச்சக ராசியான உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமரப்போகிறார். விருச்சக ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகின்ற ஒரு ராசி. செவ்வாயின் ஆட்சி என்பதனால் உங்களிடத்தில் சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. எதையும் நிதானமாக செய்து வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நோக்கம் என்பது அவ்வப்போது இருந்தாலும் வேகமாக செயல்பட்டு வெற்றிகளை பெற வேண்டும். கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நாம் விலக்கிவிட வேண்டும், அதை தடுத்து விட வேண்டும் என்கின்ற முன்னெச்சரிக்கை அதிகமாகவே இருக்கும். மற்ற ராசிக்காரர்கள் ஒரு நிலையில் செயல்பட்டால் விருச்சகம் மட்டும் மற்ற ராசிக்காரர்களை விட அதிகப்படியான ஆற்றலும் அதிகப்படியான புத்திசாலித்தனமும் இருக்கும். இப்படிப்பட்ட குண நலன்களை கொண்ட விருச்சக ராசியான உங்களுக்கு குரு பகவான் இத்தனை நாளாக இத்தனை மாதமாக ராசிக்கு எட்டில் இருந்தார். எட்டாம் என்ப இடம் என்பது பல வகையான கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு இடம். எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலே ஏற்கனவே ஏழாம் இடத்தில் இருந்திருப்பார் இல்லையா? ஏழாம் இடத்தில் இருக்கும்போது அதிகப்படியான நம்பிக்கை, அதிகப்படியான தைரியத்தால் சில தவறுகளை செய்திருந்தால் அந்த தவறை வெளிச்சம் போட்டு வெளியில் கொண்டு வந்து நான்கு பேருக்கு முன்னால் அவமானப்படுத்துவதும், தவறே செய்யாமல் இருந்தால் கூட உங்கள் மீது குற்றங்களை சுமத்துவதும் குறைகளை சொல்லுவதும் உங்கள் மனம் கஷ்டப்படுகின்ற அளவிற்கு வேதனைகளை தருகின்ற இடம்தான் குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமருவது. குரு பகவான் மட்டுமல்ல, ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு எந்த கிரகங்கள் எட்டாம் இடத்திற்கு வந்தாலும் வாழ்க்கையில் பல வகையான இன்னல்களையும் அவமானங்களையும் உங்களுடைய தகுதிக்கு குறைவானவர்களிடத்தில் கைகட்டி நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதுதான் எட்டாம் பாவம். இந்த எட்டாம் பாவத்தில் சந்திர பகவான் இரண்டே கால் நாள் மட்டும் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் அமரும் போதே சந்திராஷ்டமம். ஆனால் குரு பகவான் ஓராண்டுக்கு ஒரு முறை பயிற்சி பெறுகின்ற குரு பகவான், குரு பகவானுக்கு எத்தனை பொறுப்பு இருக்குது தெரியுங்களா? கௌரவத்தை காப்பாற்றணும், பொருளாதாரத்தில் வெற்றி பெறணும், உயர்ந்த நிலையில் இருக்கணும், செய்கின்ற தொழிலில் அதிகப்படியான லாபங்கள் வரணும், எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமர வேண்டும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், திருமணம் செய்கிறது, புத்திர பாக்கியத்தை பெறுவது, இடம் வாங்குவது, வாங்கிய இடத்தில் வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை கிரக பிரவேசம் செய்வது, உங்களுடைய வீட்டை அது வந்து உங்களுக்கு பல வகையான நன்மைகளை செய்கின்ற மிகப்பெரிய ஒரு ஒரு சுபகிரகம்தான் குரு பகவான். அவர் எட்டில் மறைகிறார் என்றால் இந்த சுபத்தன்மை வாய்ந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு கெடு பலன்களை தந்திருக்கும். குரு பகவானுக்கு இத்தனை பொறுப்புகள் இருக்கிறது. நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துன்னு போயிட்டு ஜாதகம் எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா? உடனே சொல்லுவாங்க, குருபலம் வந்தாச்சுங்க, சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் செய்யலாம். குரு பாதகமாக இருக்கிறாருங்க, ஒரு வருஷம் பொறுமையாக இருங்களேன். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, இன்னும் சில ராசிக்காரர்களுக்கு கடந்த ஆண்டில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களிலிருந்து முழுமையாக நற்பலன்களை தருவது குரு பகவான். எத்தனை ராசிக்கு செஞ்சுட்டு போகிறாரு? அவர் பயிற்சி பெற்ற அஞ்சு ராசிக்கு நல்ல பலன்களையும் மீதம் உள்ள ஏழு ராசிக்கு கெடு பலனும் தருவார். சனி பகவான் பயிற்சி பெறாரா, மூன்று ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்வார், மீதம் உள்ள ஒம்பது ராசிக்கு கெட்ட பலன் தான். சனியை போலவே ராகு கேதுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். ராகு கேது பயிற்சி பெறாங்களா, மூன்று ராசிக்கு.
மீதம் உள்ள ஒம்பது ராசியும் படாத பாடுபட்டு தான் தீரணும். சரி, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க, நஷ்டப்பட்டுட்டீங்க, அவமானமும் சந்திச்சாச்சு, உங்களுக்கு பல வகையிலும் கஷ்டங்களை கொடுத்தாச்சு. ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் தசா இல்லை சரியில்லாமல் இருந்தால் காவல்துறையில் கால் பதிப்பது, நான்கு பேருக்கு முன்னால் தலைகுனிவை ஏற்படுத்துவது, நன்மையை செய்தும் நல்லதை நினைச்சும் கெடு பலன்கள் உங்களை தேடி வந்திருக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்திருக்கும். இதுதான் குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது செய்யக்கூடிய பலன்கள். இதுலேயும் ஒரு நல்லது இருக்குது. என்ன நல்லதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, நல்ல வேளை குரு பகவான் இந்த வருஷம் அதிசார பயிற்சி பெற்று ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துலேயே மாறிடுறாரு. இதுவே ஒரு வருஷம் இருந்திருந்தால் இன்னும் ஆறு மாதம் கஷ்டப்பட்டு இருக்கணும். அதிசார பயிற்சின்னு சொல்கிறீங்களே, இந்த பயிற்சியாவது ஒரு வருஷம் நன்மையை தருமா என்கின்ற கேள்வி வராதா? கேள்விகளை கேட்பதற்கு மட்டும் நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் எங்கேருந்து தான் யோசனை வருதுன்னு தெரியாது. திறமையாக கேள்வி கேட்பாங்க, ஆனால் வாழ்க்கையில் பல விஷயங்களை கோட்டை விட்டுருவாங்க. கேள்வி கேட்க மட்டும்தான் தெரியும். மற்றபடியெல்லாம் இப்போது எட்டாம் இடத்துல இருந்தார், கெட்டது செய்தார். அடுத்தது ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறாரு, நன்மை தான் செய்ய போகிறாரு. அதுக்கு அடுத்தது கெட்டது வரப்போகுது பத்தாம் இடத்துக்கு வந்தால்ன்றதை உணர்றது கிடையாது. அது வரும்போது பார்த்துக்கலாம், இப்போ நடக்கிற நன்மையை மட்டும் நாம் அனுபவிக்கலாம். அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது. நன்மைகளை செய்கின்ற கிரகங்கள் தீமையும் செய்யும் என்பதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உணர்ந்தாலே போதும். திடீர் தனலாபம் வருது, திடீர் யோகம் வருது, திடீர்னு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து வளர்ச்சி பாதைக்கு போகிறீங்கனாக்கா வளர்ச்சின்னு ஒன்று இருந்தால் வீழ்ச்சின்னு ஒன்று இருக்கும், நன்மைன்னு ஒன்று இருந்தால் தீமைன்னு ஒன்று இருக்கும், துன்பம்னு ஒன்று இருந்தால் இன்பம்னு ஒன்று இருக்கும், இரவுன்னு ஒன்று இருந்தால் பகலுன்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி நன்மைகள் நடக்கும்போது உங்களை காப்பாற்றி கொள்ள இறைவன் என்று சொல்லக்கூடிய, கடவுள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு உதவிகளை செய்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது கெடுதல்களை செய்யும். இப்பொழுது நம்மை நாம் காப்பாற்றி கொள்ளலாம் என்ற ஒரு மிகப்பெரிய உயர்ந்த குணம் இருக்கணும். யாருக்கு இருக்கு? அப்படி இருக்கிறவங்கள காண்டியிருந்தாக்கா அடுத்த வருஷம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்களே, இப்போயும் அவங்கள காப்பாற்றிப்பாங்களே. சரி, இலவசமாக கிடைக்கிற அறிவுரையை வந்து யார் தான் வாழ்க்கையில் வந்து எடுத்துக்குவாங்க, இருக்கட்டும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் கஷ்டத்தை கொடுத்துட்டார். இப்போ வரப்போகிறது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் என்றால் என்ன அர்த்தம்? பாக்கியம் என்பது நாம் பெறுகின்ற அனைத்துமே பாக்கியம்தான். கெட்ட கெட்ட இடத்தில் இருக்கும்போது எட்டாம் இடத்தில் வந்து கெட்ட பலன்களை தருகிறாங்கன்னா, ஒன்பதாம் இடத்தில் அந்த கெட்டது மொத்தமே விலகி பகைவர்களும் நண்பர்களாக மாறி உதவிகளை செய்யக்கூடிய ஸ்தானம் தான் ஒன்பதாம் ஸ்தானம்.
நோய் இருக்கா விலகும், கடன் இருக்கா உங்களை விட்டு தொலைந்து போகும். ஆனால் முயற்சி நீங்கள் தான் செய்யணும். குரு பகவான் வந்தோடனே வானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானே கீழே இறங்கி வந்து கையை நிறைய காசு பணத்தை கொடுத்து எடுத்துன்னு போயிட்டு எல்லா கடன்காரனுக்கும் நான் முன்னே நிற்கிறேன், நீ போய் கொடுத்துட்டு வந்தாலும் அவர் சொல்ல மாட்டார். நீங்கள் தான் முயற்சி பண்ணி தீர்த்துக்கணும். இப்போ கஷ்டத்தை நீங்கள் தானே அனுபவிச்சிங்க. கடனை தீர்த்துக்குங்க. உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நோய் எதனா இருந்தாக்கா அது குணமாகும். இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு பகையாளியாகவும் எதிரியாகவும் துரோகிகளாகவும் இருந்தவங்க கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, கெட்ட நேரத்தில் கெட்டது செய்தவர்கள் இன்னொரு முறை கெட்ட நேரம் வரும், அப்பயும் கெட்டது செய்வாங்க. இன்னொரு முறை நல்லது வரும், அந்த நேரத்தில் நட்பாக வருவாங்க. இன்னொரு முறை கெட்டது வரும், திரும்ப கெட்டது செய்வாங்க. கெட்டவங்களை விட்டு விளக்கிறதுக்கு தானே எட்டாம் இடத்தில் குரு பகவான் வந்தார். அந்த கெட்டவங்களை விட்டு விலகி நில்லுங்களேன். இதில் இன்னொரு புத்திசாலி கேள்வி ஒன்று வரும். இப்போ நாங்கள் கணவன் மனைவிங்க, எனக்கு வாழ்க்கை துணையாக வந்தவங்க இந்த வருஷம் பூரா கஷ்டத்தை படுத்திட்டாங்க, அதுக்காக அவங்கள விட்டு நான் விலகி போயிட்டுமான்னு கேட்டிங்கன்னாக்கா தர்ம சங்கடமான சூழ்நிலையால் கேள்வி தான் கேட்பீங்க. அனுசரித்து தான் வாழணும். என்ன பண்ண முடியும்? வாழ்க்கை துணையாகவே வந்து உங்களுக்கு வினையாக இருக்கும்போது அதை வந்து மாற்ற யாரால முடியும்? அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் நடக்கக்கூடிய ஸ்தானம் வந்தாச்சு. வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், கடனை தீர்க்கலாம், பிரச்சனைகளை முடிக்கலாம், குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கலாம். நன்மைகள் நடப்பதற்கு உண்டான வழி வந்தாச்சு. அடுத்தது கெட்டது நடக்க போகுது. அடுத்து குரு குரு பயிற்சியில் இப்பயே உங்களை காப்பாற்றிக்குங்க. சரிங்களா? நன்மைகள் என்பது கொடுப்பதற்கும் நடப்பதற்கும் உண்டான நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தது இப்போ வரப்போகுது. உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான வழியும் அதற்கு உண்டான ஒரு நல்ல முடிவை எடுத்தால் நன்மைகள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.